மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் பிறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, முப்பத்தி மூவாயிரம் கோடியை களவாண்டு கொண்டு போய் வேற வேற நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, முதலீடு பண்ணிட்டு வந்திருக்காங்க.
வந்துட்டான் பன்னிக்குட்டிக்கு பாவாடை கட்ட மாதிரி.
பேசிய ஆடியோ பதிவு இருக்கு, எடுத்து பாருங்க. எல்லா ஆடியோவையும் கேக்குற நீங்க இந்த ஆடியோவையும் கேட்டுட்டு போங்க.
இந்த வாட்டி முட்டையை காமிக்கிறேன், அதை தான் நாங்களும் சொல்றோம். இந்த வாட்டி உங்களுக்கு முட்டை தான், முட்டை தான்.
அது சரி, படுத்துக்கிட்டு தூங்குமா நாயி, நின்னுக்கிட்டு தூங்குமா பேய்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எங்க அண்ணன் தலைவர் எங்க அண்ணன் திருமாவளவன் ஒரு பெரிய மாநாடு அறிவிக்கிறார், மது ஒழிப்பு மகளிர் மாநாடு. ஆனா உண்மையிலேயே சாராயத்தை ஒழித்து விடுவோம் என்ற கட்சிகளோடு மட்டும்தான் நான் கூட்டணியில இருப்பேன் என்று ஒரு வார்த்தை அண்ணன் திருமாவளவனை சொல்ல சொல்லுங்க.
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறதுக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
நீங்க பல கட்சிகளுக்கு இத்தனை ஆண்டு காலம் வாக்கு செலுத்தியிருப்போம். நம்ம என்ன காரணம்னே தெரியாம ஐம்பது ஆண்டு காலம் அதிமுக திமுக என்று காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி இன்னும் பல கட்சிகள் வருகிறது, வர இருக்கிறது அப்படின்னு பல்வேறு கட்சிகளுக்கு நாம் வாக்கு செலுத்தியிருக்கோம்.
நான் ஒரு அரசியல்வாதி. என்னை பத்தி தெரியாதவங்க இந்த ஸ்டேட்ல யாருமே இருக்க முடியாது. ஏன்னா என் பேர் அடிக்கடி பேப்பர்ல வந்துட்டு இருக்கு, டிவியில வேற என் பிகரை எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
தேர்தல்ங்கிறது ஒரு சடங்கு, ஏதோ நமக்கு பிடித்த கட்சிகளுக்கு போய் வாக்கு செலுத்துறது அப்படின்னு நினைக்கிறோம். அறிவிச்சிருந்தவர்களே, ஒரு சுதந்திரம் பெற்ற உடனே எல்லாருக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. யார் யார் ஓட்டு போடலாம் தெரியுமா? நிறைய படிச்சிருக்கிறவங்க ஓட்டு போடலாம்.
அப்படி போடு.
பெரிய செல்வந்தர்கள், பணக்காரர்கள் ஓட்டு போடலாம். நிலக்கிழார்கள், பண்ணையார்கள் ஓட்டு போடலாம். எல்லாரெல்லாம் ஓட்டு. பதினெட்டு வயது நிரம்பிய அத்தனை பேரும் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் வாக்கு செலுத்துறோம். ஆனா ஒரு காலத்துல அப்படி இல்லை. நிறைய படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா பெரிய பணக்காரவங்களா இருக்கணும். இந்த ரெண்டு பேர் தான் வாக்கு செலுத்த முடியும்.
அப்ப மூடு
மூடியாச்சு.
அப்படி இருந்த ஒரு நெருக்கடி நிலைமையை உடைச்சிட்டு எல்லோருக்குமான வாக்குரிமை ஏன் கொடுக்கப்பட்டுச்சுன்னா, எல்லோருக்குமான வாய்ப்புகளும் வளங்களும் பாதுகாக்கப்படணும், எல்லோருக்குமான சம உரிமை வழங்கப்படணும். அப்ப வாக்குங்கிறது நம்மளோட உரிமை.
எட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு, போடா.
ஆனா இங்க தமிழ்நாட்டுல அப்படி இல்ல நிலைமை. வாக்குங்கிறது ஒரு குவார்டர், வாக்குங்கிறது ஒரு கோழி பிரியாணி, வாக்குங்கிறது ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாயோ ஐநூறு ரூபாயோ அந்த ஊரை பொறுத்தது, வாக்குங்கிறது சாதியை பொறுத்தது, வாக்குங்கிறது மதத்தை பொறுத்தது. இப்படித்தான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை இருக்கு.
இப்ப இதுக்கெல்லாம் நம்மள யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சா? சந்தோஷம், யூஸ் பண்ணுங்க, யூஸ்.
இது என்றைக்கு எனக்கான உரிமை, நான் இந்த மண்ணினுடைய பிரதிநிதியாக, என்னுடைய பிரதிநிதியாக என் இடத்துல இருந்து நான் ஒரு ஆளை தேர்வு பண்ணி அனுப்புறேன். ஒரு முட்டாளை அனுப்ப முடியுமா?
நீ என்ன தெரிஞ்சிட்டு கேக்குறியா, தெரியாம கேக்குறியா?
தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறேன் மாமா.
தெரியாமலேயே போகட்டு விட்டுரு.
ஒரு எதுவுமே தெரியாத ஒருத்தர் அனுப்ப முடியுமா? ஒரு ஊழல்வாதியை அனுப்ப முடியுமா? ஒரு லஞ்சம் பெறுபவரை அனுப்ப முடியுமா? இது எதை பற்றியும் நாம் சிந்திப்பதே இல்லை. ஏன்?
அதையெல்லாம் நீ என்ன கேக்குற? உனக்கு என்ன பிரச்சனை?
நம்ம உண்மையிலே எந்த பரம்பரை அப்படின்னா, இந்த கொடி பறக்குது பாருங்க, அதுல ஒரு புலி இருக்கு பாருங்க, அந்த சின்னத்தை வைத்திருந்த ராஜராஜ சோழனின் பரம்பரை நாம். இன்னும் சொல்ல போனால் இந்த தொகுதி நாகப்பட்டினம் தொகுதி கம்யூனிஸ்ட் பெல்ட் அப்படிங்கிறாங்க யாரை கேட்டாலும். ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் இருந்தது, இப்ப கம்யூனிஸ்ட் இருக்கா? இருக்கா?
ஒண்ணுமே தெரியலையே.
ஏதாச்சும் ஒரு தேவை அப்படின்னா சிகப்பு கொடியோட நான் சின்ன பிள்ளையில பார்த்திருக்கேன். அங்க எங்கேயும் போராட்டம் நடந்துட்டு இருக்கும். அவங்ககிட்ட காசே இருக்காது. எங்கேயாவது உண்டியல் குலுக்கியாவது மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு
உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட் இருக்க.
இன்னைக்கு இந்தியாவிலே அஞ்சாவது பெரிய பணக்கார கட்சியே கம்யூனிஸ்ட் தான். அந்த அளவுக்கு அவர்களுக்கு காசு வந்ததுக்கான காரணம் எங்கிருந்து வந்தது? கம்யூனிஸ்ட் எப்பவோ வந்து கலெக்ஷனிஸ்டா கரப்ஷனிஸ்டா மாறிடுச்சு.
குட்.
அதுக்கு முன்னாடி அதிமுக இருந்தது, அப்ப எப்படி இருந்தது உங்க வாழ்க்கை? இப்ப திமுக வந்த உடனே இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கின உடனே எல்லாம் மாறிடுச்சா? கடனே வாங்கலையா? குழுவுல லோன் எடுக்காத ஒரு பெண்கள் சொல்லுங்க, கடன் இல்லாத வாழ்க்கை தான் வாழ்றீங்களா? முன்னாடி ரெண்டு குழுல எடுத்தீங்க, இப்ப ஏழு குழுல எடுத்துட்டு இருக்கீங்க.
பெரிய மனுஷன்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். எல்லாம் இந்த நாயால வர்றது ரெண்டு அப்பா அப்பு.
இதுதான் வாழ்க்கை. இப்படி இருக்கிற நிலைமையில நான் எப்படி வந்து முறைப்பட வாழ முடியும்? அதுக்கு ஒரு நேர்மையான அரசாங்கம் தேவையா இல்லையா? நேர்மையான அரசாங்கம் தேவை என்றால் நேர்மையான மக்களும் தேவை. விஏஓ நூறு ரூபா லஞ்சம் வாங்கினா நமக்கு பிடிக்கல, எம்எல்ஏ பத்து கோடி அடிச்சிட்டாருன்னா நமக்கு பிடிக்கல. ஏன் கேள்வி கேட்கிறோம், களவாணி பயலன்றோம். ஆனா ஓட்டுக்கு நாம வாங்குற காசுக்கு பேர் என்ன?
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
இப்ப எங்கிருந்து ஊழல் தொடங்குகிறது? நமக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு நம்மள்ட்ட இருந்து அஞ்சு லட்சம் திருடுறாரு, அவ்வளவுதானே. ஒரு ரூபா திருடினாலும் திருட்டு திருட்டு தானே.
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்துல அப்புங்கண்ணா.
அப்படித்தான் இங்கு தேர்தல் அரசியல் இருக்கு. ஆனா பாருங்க, பதினான்கு ஆண்டு காலமாச்சு. இந்த கட்சியோட கூட்டணி போனா நூறு சீட்டு, நானூறு கோடி ஐநூறு கோடி பணம். ஒரு ஒரு கட்சியும் பேரம் பேசுறாங்க. இந்த கட்சியோட போனா அறுபது சீட்டு, ஆயிரம் கோடி பணம்.
உங்கள் எளிய தமிழ் பிள்ளை வாங்கியிருக்கும் டாடா ஹேரியர் கார். இந்த காரை வாங்குவதற்காக மீன் மற்றும் கருவாடு கடினப்பட்டு விற்று வாங்கிய கார். இதில் ஊழல் இல்லை, ஊழல் இல்லை.
இதெல்லாம் வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு ஒரு கட்சி களத்துல நிக்குதுன்னா காரணம் என்ன?
மீன் மற்றும் கருவாடு கடினப்பட்டு விற்று வாங்கிய கார். இதில் ஊழல் இல்லை, ஊழல் இல்லை.
படிச்ச பிள்ளைங்க லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை அமைக்கணும்னு நினைக்கிறோம். வரக்கூடிய தலைமுறையாவது ஒரு நேர்மையான தலைமுறை ஆட்சியின் கீழ் வாழணும்னு நினைக்கிறோம்.
நீங்க ஒரு தமாஸ்காரங்கண்ணா. நோ, உங்க பாதம் ரொம்ப டேஞ்சருங்கண்ணோ, நீங்க வசமா மாட்டிக்குவீங்க.
சாராயத்துறை மட்டும் கடன்ல இல்லை.
நாற்பத்தையாயிரம் கோடியிலிருந்து ஐம்பதாயிரம் கோடியாக டாஸ்மார்க் விற்பனையை, சாராய விற்பனையை அதிகரிக்கணும் அப்படின்னு பேசுறது யார் தெரியுமில்ல? நீங்க ஓட்டு போட்டு வெல்ல வச்ச ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான்.
மீன் மற்றும் கருவாடு கடினப்பட்டு விற்று வாங்கிய கார். இதில் ஊழல் இல்லை, ஊழல் இல்லை.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊ.
இந்த ஆயிரம் ரூபாய் பணம் எங்க இருந்து வருது தெரியுமா? நம்ம வீட்டுல இருந்து தான் எடுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் முப்பது நாளைக்கு பிரிச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபா. ஒரு நாளைக்கு உங்க வீட்டுல குடி செலவு எவ்வளவு ஆகுது? எவ்வளவு ஆகுது? குறைஞ்சது நானூறு ரூபா. ரெண்டு குவார்டரு, அதுக்கு water packet, cup, side dish எல்லாம் சேர்த்து நானூறு ரூபா.
கொஞ்சம் நிப்பாட்டு, உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட் இருக்க.
அப்ப எதை கொடுத்து சொல்லுவாங்கல்ல, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுன்னு. ஒரு ஆயிரம் ரூபா காசை போட்டு மொத்த ஓட்டை அள்ளிட்டு போய் ஜெயிச்சுட்டு ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, முப்பத்தி மூவாயிரம் கோடியை களவாண்டு கொண்டு போய் வேற வேற நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, முதலீடு பண்ணிட்டு வந்திருக்காங்க. நான் சொல்லல.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
பேசி ஆடியோ பதிவு இருக்கு, எடுத்து பாருங்க. எல்லா ஆடியோவையும் கேட்கற நீங்க இந்த ஆடியோவையும் கேட்டுட்டு போங்க.
கசன், நான் என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ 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 பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டைரக்டர் ஆவீங்க. வாழ்த்துக்கள்.
ஏன்னா அதிமுக கூட போக கூடாது, அவ்வளவுதான் டிமாண்ட். அதிமுக என்ன செய்யும்? திமுக கூட போக கூடாது, அவ்வளவுதான் டிமாண்ட்.
எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு வந்தப்ப ஒன்ற பேச்சு கேட்டுச்சு. இவனுங்கெல்லாம் பேசாம இருக்கிறத பார்த்தா ஒன்ற பேச்சுக்கு மறுவாதை கொடுத்து ஒத்துக்கிட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நமக்கு எதை பின்பற்றுவது எதை பின்பற்ற வேண்டாம் என்ற புரிதலே கிடையாது.
இப்ப நீ எல்லாம் வாழ்க்கைக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு வழிகாட்டிக்கிட்டா நீ.
நமக்குள்ள எல்லாவற்றையும் விடுங்க, எல்லாவற்றையும் விடுங்க, ஆட்சியை விடுங்க, கட்சியை விடுங்க, நிர்வாகத்தை விடுங்க, எல்லாவற்றையும் விடுங்க. தமிழ்நாட்டுல பத்து கோடி தமிழ் மக்கள் இருக்காங்க, பத்து கோடி பேர் இருக்கிறோம். இந்த பத்து கோடி பேர்ல ஒற்றை தமிழன் கூட உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு அமர கிடைக்கல.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
சொந்த நாட்டில் அன்னைக்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் பெருவளத்தான், பாண்டிய மன்னன் என்ன சண்டை போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லைக்கு மட்டுமா? இல்லை, என்னுடைய நிர்வாகத்தில் தான் என் மக்கள் வாழ வேண்டும், என் மக்களுக்காக தலைவனாக நான் தான் இருக்க வேண்டும், ஏனென்றால் அவன் என் மக்கள் என்று பேச்சிருந்தது.
இப்ப உங்களுக்கு திருப்தியாடா? ஒரு தமிழ முன்னுக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கல?
யோ, தமிழ்நாட்டுல பிடிக்காதியா?
ஆனா இன்னைக்கு அப்படியா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் வேறு மாநிலத்துக்காரவங்க தான் ஆள முடியும் என்றால்
മനസ്സിലായില്ലേ? എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള, എന്റെ ചീഫ് മിനിസ്റ്റർ ഇ കെ നായനാർ, എന്റെ ബീഡി, എന്റെ നാദം ചണ്ടை, എന്റെ നടനം കലകരി.
எங்கிருந்தோ ஓடி வந்தவன் இந்த நிலத்துக்கு சொந்தக்காரனாக மாறி போனான்.
நாம் இந்த மண்ணில் வாழ்ந்ததற்கு, நாம் இத்தனை விழுக்காடு இருக்கிறோம் என்று பேசியதற்கு, நாம் இந்த சாதிக்காரர்கள் என்ற பெருமை அதற்கு, எப்படியும் உங்களுக்கு தலைவனாக வேறொருத்தர் தானே காண்பிக்கிறீங்க. அவர்களுக்கு தானே இன்று இன்று வரை நாம் வந்து சலாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம்.
என்னை கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
நான் ஒரு மலையாளி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன் என்று சொன்ன அண்ணன் சீமான் அவர்களுக்கு
ஒரு தமிழ்நாட்டை, ஒரு தமிழருடைய நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தமிழ் மகன் தமிழ் மகளை ஆளாவிட்டால் அப்புறம் நம்ம இருந்து எதுக்கு?
வடநாட்டுக்காரங்க நம்ம நாட்டுல என்ன வேலைன்னு கேக்குற. நாடு விட்டு நாடு வந்ததும் இல்லாம ஊட்ட வேற கொளுத்துவானா அவன்? ஏன் அர்த்தநாரி, அது என்னன்னு விசாரி.
டேய், ஏன்டா நீ மாவோயிஸ்டா? தலைவரே, மேனே குச்சி நக்கியா இயக்கம் இத முளையிலேயே கிள்ளி எரியணும்.
கரெக்டா
ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்ல. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதி கேட்டு உருவாக்கப்பட்ட மாபெரும் தத்துவத்தை தாங்கிய கட்சி நாம் தமிழர் கட்சி.
பொத்தி போ.
அதுல நீங்க உறுப்பினரா இருக்கிறதே உண்மையிலேயே தமிழர் நிலத்துல நீங்க ஒரு வரலாற்று சாதனை படைத்ததா அர்த்தம். ஏன்னா ராஜராஜ சோழனின் வாரிசுகளா உணர்ந்தவங்க தான் இங்க இருக்கிறாங்க. நாங்க தான்ப்பா சோழ பெரும்பாட்டனின் வாரிசுகள் என்று புரிந்தவர்கள் தான் இந்த கட்சியில இருக்கிறாங்க.
ஏண்டா அவனே ஒரு புறம்போக்கு, அவனுக்கு நீ அல்ல கையி. ம், விளக்குமுட இந்த ஊரு உருப்பட்ட மாதிரி தான்.
அந்த அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டித்தான் நாம் தமிழர் கட்சி உங்கள் முன்னால் வந்து நிற்கிறது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தால் டாஸ்மார்க் சாராய கடையை மூடுவோம் என்ற கொள்கை கோட்பாட்டோடு இருக்கிறது.
அதிகாரத்துல இல்லாத போது போராடி மட்டுமே மனுக்களை கொடுத்து மட்டுமே ஐநூறு மதுக்கடைகளை மூடி இருக்கிறோம் நாங்க.
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பையல சொன்ன சிரிக்கிறியா?
நாம் தமிழர் ஆட்சி அதிகாரம் தான் என்ன சொல்றோம்? இந்த தெரு தெரு திறந்து வச்சிருக்கக்கூடிய மக்களுடைய, குறிப்பாக பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலும் அளிக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில இழுத்து மூடுறோம். மாறாக கள்ளுக்கடை நடத்தல, அமிர்தத்தை விற்பனை செய்கின்ற அமிர்த விற்பனையகத்தை நடத்துறோம்னு நாம் தமிழர் கட்சி சொல்லு. ஒருத்தர் ஒரு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. மாபெரும் வீரனா இருந்தா கூட ரெண்டு லிட்டர் குடிக்கலாம். ரெண்டு லிட்டர் இருபது ரூபா.
என்னது ரெண்டு லிட்டர் இருபது ரூபாயா? இருபது வருஷமா அண்ணனும் தொங்கச்சியும் கோமாயிலேயா இருந்திய.
கல்லு குடிச்சு அழிஞ்சவனும் எவனும் இல்லை, நோய் வந்து செத்தவனும் எவனும் இல்லை.
இப்ப இந்த பனம்பால் தென்னம்பால் என்ன தாய்ப்பாலா? அதுல என்ன இருக்குது? அது குடிச்சா என்ன போதை வருதா இல்ல பகுத்தறிவு சிந்தனை வரப்போதா?
என்னடா கரெக்டா சொல்றேன்?
டாஸ்மாக்கினால் என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதே மாதிரியான பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள் கல்லுனாலையும் கிராமங்களில் வந்திருக்குது. அதை பலரும் வந்து கண்கூடா பார்த்திருப்பாங்க.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
இல்ல பாஸ்கர், நான் அப்படி சொல்லல. நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல, சும்மா இதெல்லாம் டிராமாடா.
குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்னு சொல்லுங்க. அது ரொம்ப வருத்தத்தை அளிக்குது. யாருக்கு? அவருக்கு அளிக்குதான், வருத்தம் அளிக்குதாமா.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
அதுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இதே வேலைதான். பள்ளிக்கூடம் கட்ட காசு கேட்பாங்க, மன்னர் ஒதுக்க மாட்டாரு. சிறைச்சாலை கட்ட காசு கேட்பாங்க, மன்னர் ஒதுக்கிடுவார்.
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்கும்.
அதே போன்றுதான் நாமளும் ஒதுக்கிடுவோம். இப்போ ஒதுக்குவாங்க. ஏன்னு கேளுங்க, அடுத்த ஆட்சி காலத்துல இவங்க எல்லாம் போய் உள்ள இருக்க போறாங்களே, அப்ப சிறை தேவைப்படும். அதை அப்ப இப்பயே சரி பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்றதுக்காகத்தான் பள்ளிக்கூடத்தை சீரமைக்காம சிறையை சீரமைக்கிறாங்க.
ஈரல் கொடுத்த, நல்லி எலும்பு கொடுத்த, கட்டுமஸ்தான பாடி, இதெல்லாம் கொடுத்த நீ அந்த பாடியில கொஞ்சோண்டு மூளையை வச்சிருக்கலாமேப்பா.
ஏன்னா இவங்க பள்ளிக்கூடத்துக்கு போக போறது இல்லைல்ல, மழை பெஞ்சா கூட நாங்க அந்த பக்கம் போக மாட்டோம் இருக்கிற கூட்டங்கள் தான் நிறைய இருக்கு. அப்ப எதை யார் செய்ய வேண்டும், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பதுக்கு பேர் தான் தலைமைத்துவம்.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
நீங்கள் தலைவர்களாக மாறப் போகிறீர்களா, கடைசி வரை அடிமட்டமாகவே இருக்க போகிறீர்களா என்பதை முடிவு செய்வதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு தான் வரக்கூடிய தேர்தல்.
மோச பிடிக்கிற நாயம் மூஞ்சி பார்த்தா தெரியாது. யோ, அவன் மண்டே நல்லா உத்து பாருயா, வெள்ளாவி பானையில வேக வச்ச மாதிரி.
அதை உற்று நோக்கி புரிந்து கொண்டு கட்சிகளுக்காக வாக்கு செலுத்தியது போதும், சின்னங்களுக்காக வாக்கு செலுத்தியது போதும், காசுக்காக வாக்கு செலுத்தியது போதும், இலவச திட்டங்கள் கொடுக்கிறாங்கன்னு வாக்கு செலுத்தியது போதும். ஒரே ஒரு முறை உங்களுக்காக வாக்கு செலுத்துங்கள்.
ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்துட்டீங்க. இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா? போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது.
உங்கள் தலைமுறைக்காக வாக்கு செலுத்துங்கள். உங்கள் நிலத்துக்கும் வளத்திற்குமான வாக்கு செலுத்துங்கள். நாம் தமிழர் கட்சியை வெல்லச் செய்யுங்கள்.
அண்ணே, உங்க கோட்டையில இத்தா தண்டி ஓட்டைய போட்டாச்சு.
நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.